நம்ம காட்டில் தட்டைப்பயிர் போட்டிருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா இப்போ காய் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. அத்தை சாயங்காலம் போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த காய் கொஞ்சம் பறிச்சுட்டு வந்திருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பச்சை பச்சையாக இருக்கிற காயை மட்டும் தனியாக பொறுக்கி வச்சுருந்தாங்க. அந்த காயில் உப்பு போட்டு நம்ம வேக வச்சு அந்த கொட்டையை மட்டும் நம்ம எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நிறைய விஷயத்த நான் கற்றுட்ருக்கேன், நிறைய டேலண்ட்டை நான் கற்றுட்டு இருந்திருக்கேன். ஆனால் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது தானாக என்கிட்ட ஒரு திறமை வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா மட்டை பின்னுறது. இந்த கூரை வீட்டுக்கு மேலே கீத்து போட்டு மேய்வாங்கல்ல, அந்த கீத்து எனக்கு பின்ன தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா பாட்டி தான் அந்த மட்டை பின்ன எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அவங்களாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அதிகமாக அந்த மட்டை தான் பின்னுவாங்க. அவங்கள பார்த்து பார்த்து நானும் கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். ஸ்டார்டிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் நல்லா வராது. அப்புறம் போக போக நல்லாவே கற்றுக்கிட்டேன். அதை கற்றுக்கும் போது எனக்கு ஒரு 7-8 வயசு தான் இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு இன்னமும் அந்த கீத்து மட்டை அப்படின்னா தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கூரை வீடு இருக்குல்ல, அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தென்னை மட்டை வந்து நல்லா பின்னி போட்டிருப்பாங்க. மழை பெஞ்சாலோ வெயில் அடித்தாலோ அந்த வீட்டுக்குள்ளே வராத இருக்கிற மாதிரி இந்த மாதிரி நல்லா பின்னி போடுவாங்க. அதுக்கு பேர் தான் வந்து தென்னை மட்டை கீத்துன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த தென்னை மட்டையை வச்சு சின்னதாக ஒரு கூடை மாதிரி பின்னலான்னு சொல்லி ஆசையாக இருந்துச்சா, சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப வருஷம் ஆனாலும் கொஞ்சமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு நினச்சி தான் ட்ரை பண்ணேன். ஃபஸ்ட்டு நல்லா வந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் குழம்பிட்டேன். அப்படியே கொஞ்சம் நல்லா வந்து கொஞ்சம் குழம்பி மாற்றி மாற்றி ஓரளவுக்கு வந்து பின்னிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். என் வாய் வேறு சும்மா இல்லாமல் அப்பப்போ எனக்கு இது தெரியும் அது தெரியும், எனக்கு இதை செய்ய தெரியும் அதை செய்ய தெரியும், உனக்கு இது தெரியுமா அது தெரியுமான்னு ஊர் பட்டது அவரை சும்மா நான் என்னுடைய கணவரை இறண்டிகிட்டே இருப்பேன். நான் வேறு அது இதையும் சொல்லிட்டேன்னா அவரை வச்சுக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா அவரை ஹெல்ப் பண்ண சொல்லி, பாரு இதெல்லாம் உனக்கு தெரியாது நான் செஞ்சு காட்டுறேன்னு சொல்லிட்டு அவரை ராவடி பண்ணி அவரை கூடவே வச்சுட்டு செய்ய ஆரம்பித்தேன். முக்கால்வாசி எனக்கு போட தெரிஞ்ச எனக்கு ஃபினிஷிங் மட்டும் கரெக்டாக போட வரல. எல்லா வேலையும் முடிச்சிருச்சு. ஃபைனலாக ஃபினிஷிங் மட்டும்தான் இருக்கும். அது எனக்கு சூப்பராக தெரியும். ஆனால் இப்போ செய்ய டைம் இல்லை, தட்டைப்பயிர் அடுப்பில் வச்சது வெந்திருக்கும், நான் அதை எடுத்துட்டு வந்து தரேங்கன்னு சொல்லிட்டு சமாளிச்சிட்டேன்.